ஓம் நமச்சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமுரளி, Fine Tube பேசுகிறேன். கடக லக்னம் 2024ஆம் ஆண்டு என்ன செய்யுங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நிறைய பேருக்கு இந்த கடக லக்னத்துக்கும் கடக ராசிக்கும் என்னங்க வித்தியாசம் கேட்குறீங்க. ரெண்டுமே ஒன்று தாங்க. அதாவது உடல், உயிர், லக்னம், ராசி என்பது வந்து உங்களுக்கு வரக்கூடுங்க. நம்ம பார்க்குறதுக்கு கண் எவ்வளோ முக்கியமோ பேசுகிறதுக்கு வாய் முக்கியம் இல்லையா? அது போல தாங்க இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் லக்னமும் ராசியும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சனி இப்போ போகிறாருங்க. அப்போ அந்த லக்னத்தை நம்ம கோச்சாரத்தில் ராசிப்படியும் வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ கடகராசிக்கு கடக லக்னம் நம்ம அப்படி பலன் எடுத்து நம்ம சொல்லலாம். அஷ்டம சனி ஆரம்பங்க. அடங்காத காலை எப்படிங்க இருக்கும்? ரெண்டு கொம்பு வச்சது வந்து குத்த வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. உங்களை வந்து பிரச்சனைகள் தொடர்ந்து சுற்றிக்கிட்டே தாங்க இருக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களின் 7ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கு உரியவராக வருவார். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நன்மையும் செய்வார், தீமையும் கலந்து செய்வார். அஷ்டம சனியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம், அதாவது உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருமானம் கொஞ்சம் தடையை கொடுப்பாரு. வேலை இழக்கும் சூழ்நிலை உருவாகும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் உஷாராகவே இருக்கணுங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விதத்தில் வந்து நம்பிக்கை துரோகம் செய்வாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணுறவங்க ஏமாற்றிட்டு போக வாய்ப்பு உண்டாக கூடுங்க. மற்றும் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விட வாய்ப்பு உண்டுங்க. முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி போயிட்டு உங்களை வந்து கொஞ்சம் அவமானப்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீண் பழி, குற்றச்சாட்டு, வருமானம் குறைவாக இருந்து அவப்பெயர் எடுத்து உங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டம் கட்டுவாங்க. உங்களை வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் மாட்டி உடனே அவங்க வந்து பார்ப்பாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க யாரேனும் ஒருவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அதாவது ஒருவருடைய உயிர் இழப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகணும். ஏன்னா 8ஆம் இடம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மரணத்தை வந்து சொல்லக்கூடிய இடம். அதுபோல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க உறவின் உயிரை வந்து அது சொல்லக்கூடியது. அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா வந்து அந்த பிரிவு, விவாகரத்து, சண்டையெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. பண விஷயங்களில் முக்கியமாக நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்துட்டு போங்க. என்னடா இது இவ்வளோ நெகட்டிவாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. இதில் வந்து ஒரு ஹைலைட் என்னென்னா 8ஆம் இடம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய இடம். அதனால தான் அந்த இடத்த வந்து வெளிநாட்டு லாட்ரி, ரேஸு, சீட்டுக்கட்டு, உயில், புதையல், சொத்து, இன்சூரன்ஸ் பணம் இதெல்லாமே இந்த 8ஆம் இடத்துல வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து எப்போதுமே வந்து உங்களை கெடுத்து தாங்க பின்பு கொடுப்பார். கடக லக்கணம் கடகராசியில் வந்து இருக்கக்கூடிய சனி நட்சத்திரம் வந்து பாருங்கள், பூச நட்சத்திரம் அங்கே இருக்கும். எனவே உங்களை வந்து நீங்கள் எதையும் தாங்கக்கூடிய இதயம், இதுக்கு மேலே இவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்டா அப்படின்றத வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு உணர்த்து செய்வார். நல்ல ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். கொஞ்சம் அதிரடியான ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தாங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பாடத்திட்டத்தை நன்கு கற்றுக் கொடுப்பாருங்க. நீங்கள் யார், என்ன, ஏது, முன்னாடி குத்துறவன், முதல் குத்து, இது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போவார். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் லக்னப்படி என்ன தசை, என்ன புத்தி நடக்குது அதை பார்த்துக்கோங்க. அதுதாங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் காப்பாற்றும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சார பலன்கள் வெறும் 30% நீங்கள் வந்து பலன் எடுத்துக்கலாம். மிச்சம் 70% உங்களுடைய பிறந்த ஜாதகமே வேலை செய்யும். சனி பகவான் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் என்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊனமுற்றவங்களுக்கு, வயதான பாட்டி தாத்தா அவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு அன்னதானம் வந்து பண்ணுங்க. கருணையின் கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா காக வாகனன் சனி பகவான் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அஷ்டம சனியை கண்டு பயப்படவே தேவையில்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஆலயம் சென்று வாருங்கள், நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.